விவசாய சொந்தங்களுக்கு, வீடியோ பார்க்க வந்த சொந்தங்களே அனைவருக்குமே வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, எல்லோரும் தமிழில் பார்த்து தான் உள்ளுக்கு வந்திருப்பீங்க. இன்றைக்கி வீடியோ என்னென்னா, எப்படி நம்ம வீட்டில் ஹோம்மேடாக வந்து வீட்டிலேயே வந்து எப்படி தேங்காய் எண்ணெய் coconut oil வந்து தயார் பண்ணுறது தான் இன்றைக்கி வந்து வீடியோ. ஸோ வேறு எந்த கண்டென்ட்டுமே கிடைக்கல, அதனால் எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த இதுவே வந்து ஒரு கண்டென்ட்டாக மாற்றிட்டேன். ஸோ வாங்க பார்ப்போம். எப்படின்னா, இந்த தேங்காய் எதுவுமே நாங்கள் காசு கொடுத்து வாங்கினது கிடையாது, எல்லாமே எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது. எங்கள் தோட்டத்தில் அந்த எங்கள் கழனியில் எங்கள் வயலில் வந்து நட்டு வச்சுருக்க தென்னை மரத்துலேருந்து காய்ச்சது தான். ஸோ இப்படி தான் நாங்கள் coconut oil எதுவுமே காசு கொடுத்து வாங்கினதே கிடையாது, எல்லாமே சொந்தமாக தயார் பண்ணுறது தான். எப்படின்னா, இதை வந்து தயார் பண்ணுறது எங்கள் தாத்தா தான். லாஸ்ட் வந்து அந்த கிளிப்பை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள் எல்லாருமே. இது வந்து எப்படின்னா, அதை உடச்சி அதை வந்து துண்டு துண்டாக கத்தியால் நறுக்கி அதை வந்து நாங்கள் காய வச்சுருக்கோம். இன்னும் சின்ன சின்ன துண்டாக இருந்தால் தான் அது அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி சின்ன சின்ன துண்டாக. ஏன்னா நிறைய பேர் கேட்கல, ஏன் இவ்வளோ சின்னதாக நறுக்கியிருக்கீங்க அப்படி. சின்னதாக நறுக்கி போட்டால் தான் அது வந்து ஸ்பீடாக வந்து காஞ்சிரும், அதிகமாக ஸ்பீடாக காஞ்சிரும் வெயிலில் இருந்தாலே. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோ முழுசாக போட்டாலே காஞ்சிரும் அந்தளவுக்கு. இந்த தேங்காயெல்லாம் எப்படின்னா, தேங்காவை வந்து அப்படியே கொஞ்ச நாள் வெயிலே போட்டிருக்கணும். வெயிலில் போட்டதுக்கப்புறம் வந்து அதோட தண்ணி ஆட்டோமேட்டிக்கலாக வற்றிடும். அதுக்கப்புறம் தான் எண்ணெயாக அது நம்ம வந்து எண்ணெய்க்காக தயார் பண்ண முடியும். இதுதான் எங்கள் தாத்தா. எங்கள் தாத்தா எப்படி வெட்டுறாங்க பாருங்கள். காலமே இந்த தாத்தாக்கு இன்றைக்கி வேலை ஃபுல்லாகவே இதுதான், எண்ணெய் எடுக்கிறது. ஸோ இதெல்லாமே உடைக்கிறது தான் இன்றைக்கி ஒர்க்கே. ஸோ அவர் பக்கத்தில் இருந்துட்டு நானும் பேசிவிட்டு இதை வீடியோ எடுத்தேன். ஸோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.